அனைவருக்கும் வணக்கம். இரட்டை இலை வழக்கு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு தான் தான் ஒற்றை தலைமை, நான் தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அது உண்மையல்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதே செல்லாது என்பது ஒரு வழக்கு நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பொதுக்குழுவே செல்லாது என்கின்ற மூல வழக்கும் நீதிமன்றத்தில் நிலுவையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட வேளையில் இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்கள் தொடர்ந்த அந்த வழக்கானது வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி அன்று தேர்தல் ஆணையத்தில் இறுதி விசாரணையானது நடைபெற இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அந்த வழக்கு பிரதிகளான ஐயா ஓபிஎஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்கள், அண்ணன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள், கே சி பழனிசாமி அவர்கள், பெங்களூர் புகழேந்தி அவர்கள், ராம்குமார் ஆதித்தன் அவர்கள், இவர்களை போன்ற இந்த பிரதிகள் அனைவருமே நேரடியாக வந்து தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியலில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் முதலமைச்சர் ஆனதிலிருந்து அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய செயல்பாடுகளே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படிப்பட்ட நபர் என்பதை உணர்த்தி இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு அசாத்தியமான ஒரு சூழ்நிலை வருது. அந்த சூழ்நிலையை பின்னிருந்து உருவாக்கியதும் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் என்பது அரசியல் தெரிந்தவர்களுக்கு, அதிமுகவுடைய அரசியலை தொடர்ந்து கவனித்து வந்து கொண்டிருக்கவங்களுக்கு நன்றாகவே தெரியும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சூழ்ச்சி. அப்படி ஒரு அசாத்தியமான ஒரு சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆனார். அதற்கு பின்பு தன்னை முதலமைச்சர் ஆக்கியவங்களுக்கு, தான் முதலமைச்சர் ஆவதற்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாத்து வைத்தவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த அளவுக்கு உண்மையாக இருந்தார் என்பதை நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். இவரை முதலமைச்சராக பரிந்துரை செய்த மாண்புமிகு சின்னம்மா அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னார்? ஏதோ சூரியனை பார்த்து ஏதோ குலைப்பது போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகவும் ஒரு கொச்சையான ஒரு வார்த்தையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினார். அதே போல சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாத்து வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர்வதற்கு உறுதியாக உறுதுணையாக இருந்த அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகம் வாயில் சொன்னால் எண்ணில் அடங்காது. அப்படி என்ன சொல்றாரு? டிடிவி தினகரன் அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு? அவரை பத்தி ஏன் என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? அவர் அழிய போற ஒரு கட்சியை வந்து நடத்திட்டு இருக்கிறாரு, அழிவின் விளிம்பில் இருக்கு அமமுக கட்சின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் வசைபாடியவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு பின்பும் ஒரு அசாத்தியமான ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். மாண்புமிகு அம்மா அவர்களால் எனக்கு பின்னால் இவர்தான் அதிமுகவுடைய எதிர்காலம் என்று சொல்லப்பட்டவர். கழக தொண்டர்களும் அதிமுகவுடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் என்று நினைத்து கொண்டிருந்த வேளையில தன்னை தாழ்த்தி கொண்டு அம்மா அவர்களுடைய ஆட்சி பாதியில் கலைந்ததாக வரலாறு இருந்துவிடக்கூடாது, ஆகையினால என்னை தாழ்த்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக தொடரட்டும், அம்மா அவர்களுடைய ஆட்சி முழுவதுமாக நடக்கட்டும்னு சொல்லிட்டு தன்னை தாழ்த்தி அந்த ஆட்சி முழுவதுமாக நடைபெறுவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக நான்கரை ஆண்டு காலம் நீடிப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அப்படிப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்களை தர்மத்தின் மறு உருவமாக இருந்த, சத்தியத்தின் மறு உருவமாக இருக்கின்ற ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சாரு.
கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரமே ஒருங்கிணைப்பாளர் தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரம். அவரை ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அடியாட்களை கூப்பிட்டுட்டு வந்து அந்த பொதுக்குழுவில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி தண்ணீர் பாட்டில வீசி தகாத வார்த்தையில பேசி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்த வாகனத்தை சேதப்படுத்தி அநியாயத்தின் உச்சத்திற்கே சென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொதுக்குழுவில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அதே போல ஒற்றை தலைமை வேண்டும் என்கின்ற தீர்மானத்தையும் அங்கே கொண்டு வர்றாங்க. இன்னைக்கு கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை நீக்க வேண்டுமேயானால் அதற்கு அதிகாரம் பொதுக்குழுவுக்கு கிடையாது. அந்த வழக்குமே நிலுவையில் தான் இருந்து கொண்டிருக்கு. பொதுக்குழு கிடையாதுங்க. கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்கள் தான் வந்து அதை தீர்மானிக்கணும். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்னைக்கு நான் பொதுச்செயலர்னு சொல்லிட்டு இருக்கிறாருல, அவர் பொதுச்செயலரே கிடையாது. இது வரைக்கும் அவர் வந்து இடைக்காலமாகத்தான் அதிமுகவிற்கு தற்காலிகமாக ஒரு தலைமையாக இருந்து கொண்டிருக்கிறாரு. கடைக்கோடி தொண்டர்கள் தாங்க கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சட்டத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க, சட்ட விதியை உருவாக்குனாங்க கட்சியில. அதிமுகவினுடைய உச்சபட்ச அதிகாரத்திற்கு ஒருவர் வர வேண்டுமேயானால் அவரை கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று விதியை உருவாக்குனாங்க. அந்த விதியை எக்காரணம் கொண்டு மாற்றக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த விதியை மாற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து மாவட்ட செயலர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும்னு சொல்லிட்டு ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பணம் வைத்திருப்பவர்களும் அதிகார வர்க்கத்தினரும் இந்த கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்துக்கு வரலாம் என்கின்ற ஒரு நிலையை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி வைத்திருக்கிறாரு. இன்னைக்கு அந்த விதி உருவாவதற்கு காரணம் என்ன? புரட்சித் தலைவர் அவர்கள் எதற்காக அந்த விதியை உருவாக்குனாங்க? திமுகவில் கணக்கு வழக்கு கேட்டதற்காக கணக்கு வழக்கு கேட்டதற்காக எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கருணாநிதி அவர்கள் கட்சியிலிருந்தே வெளியேற்றினாரு. கட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்கு தொண்டர்கள் ஆதரவு தரல. முப்பது பேர் கொண்ட அந்த செயற்குழுவில் இருபத்தாறு பேர் வந்து ஐயா மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு ஆதரவு தெரிவித்தாங்கன்ற ஒரே காரணத்திற்காக கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆகையினாலதான் ஒரு தொண்டர் ஆரம்பித்த ஒரு இயக்கத்துல புரட்சித் தலைவர் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டு அந்த கட்சியில சட்டத்திட்ட விதிகளை வகுத்தாங்க. கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்திற்கு ஒருத்தர் வர வேண்டுமேயானால் அவரை கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். எதனால அப்படின்னா, நம்மளை திமுகவிலிருந்து வெளியேற்றியது போல இங்கே ஒரு தலைவருக்கு அது போன்ற ஒரு நிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காக. அப்ப இதெல்லாம் வரலாறே தெரியாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ஒற்றை தலைமையாக வந்தா போதும், தன் மீது இருக்கக்கூடிய வழக்கில் இருந்து தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் சௌகரியத்துக்கு வந்து கட்சியுடைய விதியை மாத்தி வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஏன்ட்ட தான் வந்து அதிமுக இருக்கு, அதனால ரெட்டை லட்சணம் எனக்கு தான் வேணும்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால தான் திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்கள் என்ன சொல்றாங்க, சிவில் சூட்டு வழக்கு இன்னும் முடியாம இருக்கு, அதனால் ரெட்டை லட்சணத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய விசாரணை தான் இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து கொண்டிருக்கிறது வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி அன்று. அப்ப கட்சி வந்து பிளவுபட்டிருக்கிறதா, கட்சியில பிளவு இருக்கிறதா என்பதை பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் விசாரிப்பதற்கு இடம் இருக்கும் பட்சத்தில் நீங்க விசாரணையை தொடரலாம்னு சொல்லிட்டு நீதிமன்றமே உத்தரவு பிறப்பிச்சுட்டாங்க தேர்தல் ஆணையத்திற்கு.
இப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவாங்க, கட்சி பிளவுபட்டிருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க. அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தற்போது தலைமையாக இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரே, அவர் வந்து தலைமையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லுமான்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் தலைமையாக பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரா என்பதை ஆராய்ந்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்பொழுதே தெரிஞ்சிடும்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியினுடைய விதிகளுக்கு உட்பட்டு தேர்ந்தெடுக்கப்படலை, ஆகையினால எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுச் செயலாளர் பதவி காலியாகிறது. பழையபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரை கட்சியை பொறுத்தளவு அதிமுகவை பொறுத்தவரை இரட்டை தலைமை, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர், அந்த நிலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரை தொடரும்னு சொல்லிட்டு அந்த முடிவை அந்த தீர்ப்பை தேர்தல் ஆணையம் கொடுத்து விடும். அப்படி கொடுத்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரமாக ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து விடுகிறார் இல்லையா? கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் தாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுக்கு பின்பு கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னாங்க? ஒத்தையாக இருந்தால் நம்மளை உடச்சு போட்டுருவாங்க, கத்தையாக இருந்தால் உடைப்பது கடினம், ஒற்றுமையாக இருப்போம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நாற்பதுக்கு நாற்பது தோல்வியை சந்தித்த பின்பும் கூட, நூறு சதவீத தோல்வியை சந்தித்த பின்பும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதவி வெறி பதவி வெறி விடலை. கட்சியை ஒன்று சேர்க்க வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை. நாம ஒற்றுமையாக இருந்தோமே ஆனால் கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை தொகுதி ஒதுக்க வேண்டும் என்பதை நம்மளுடைய தலைமை வந்து முடிவு செய்யும். இன்னைக்கு நம்ம பலவீனமாக இருக்கின்ற காரணத்தினால், அதிமுக நான்கு துண்டுகளாக பிரிந்திருக்கின்ற காரணத்தினால் சிறிய சிறிய கட்சிகள் கூட நம்ம கூட கூட்டணி வைப்பதற்கு பல பெரிய டிமாண்டுகளை வைக்கிறாங்க. அப்ப இந்த நிலையை உருவாக்குனது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே. அப்ப இந்த நிலை மாற வேண்டும். இன்றைக்கும் அதிமுக தொண்டருடைய நிலைப்பாடு என்ன? ஒன்னே ஒண்ணுதாங்க, எங்களுக்கு பணம் வேணும் பதவி வேணும் என்பது இல்லை. அதிமுக ஒற்றுமையோடு ஒருங்கிணைந்த அதிமுகவாக செயல்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைத்திட வேண்டும். அந்த ஒற்றை எண்ணத்துல தான் அதிமுக தொண்டர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நான் தான் கட்சிக்கு தலைமையா இருக்கணும், ஒற்றை தலைமையா, தான் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும். ஆனா எனக்கு மக்களிடத்துல எந்த ஒரு செல்வாக்கு இருக்காது, உங்களுடைய செல்வாக்கை வைத்து என்னைய வந்து நீங்க தலைவராக ஏற்றுக்கொண்டு என்னைய முதலமைச்சராக ஆக்கணும்னு சொன்னா எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? இன்னைக்கு வந்து அதிமுகவுடைய முகம் யாருங்க? இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்பு மாண்புமிகு அம்மா அவர்கள், மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு பின்பு கழக ஒருங்கிணைப்பாளர் புரட்சி காவலர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அதுதான் அதிமுகவுடைய முகம், அதுதான் பிராண்டு. அப்ப அவர்களை முன்னிலைப்படுத்தி அரசியல் பண்ணா தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைக்க முடியும். அப்ப அதை நோக்கி தானே போகணும். இன்னைக்கு கட்சி வந்து ஒன்று சேரணும் அப்படின்னா அனைவரும் ஓரிடத்துல அமர்ந்து பேசி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினாலும் சரி, இல்லை நீதிமன்றங்களின் வாயிலாகவோ தேர்தல் ஆணையத்தின் வாயிலாகவோ நீதி நிலைநாட்டப்பட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவானாலும் சரி, கட்சி ஒன்றிணைய வேண்டும். அதுதான் கழக தொண்டர்களுடைய விருப்பம். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு ஒத்து வர மாட்டாரு அப்படின்னா அவரை தவிர்த்து விட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கிட்டு போயிடணும். அதுதான் கட்சிக்கு நல்லது. அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக, ஏறக்குறைய ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம், மக்களோடு மக்களாக மக்கள் சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம். அந்த இயக்கம் தமிழகத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னது போல எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் மக்கள் தொண்டாற்றிடும் சொல்லி சொன்னாங்க.
ஆட்சி கட்டில இருந்துரும்னு சொல்லி சொன்னாங்க. மக்கள் சேவை செய்திட வேண்டும் என்று எண்ணினாங்க. அதையெல்லாம் செய்து காட்ட வேண்டுமே ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். அதை நோக்கி பயணிப்போம். தேர்தல் ஆணையத்தில் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி அன்று நடைபெற இருக்கக்கூடிய அந்த இறுதி விசாரணையில் கண்டிப்பாக கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளை பார்த்து பழைய நிலை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் செல்லும் என்கின்ற அந்த சூழ்நிலை வரும். இரட்டை இலை சின்னமும் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு தான் சொந்தம் என்கின்ற அந்த சூழ்நிலையும் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.